அம்மாவாம் அம்மா, இது ஒரு குடும்ப கதை. படபட என்று கதவை தட்டும் சத்தம் கேட்டு எழுந்து வந்தாள் சுஜா. யாரா இருக்கும் இந்த மூணு மணிக்கு என்று யோசித்தவாறே கதவை திறந்தவள் ஆச்சரியப்பட்டாள். எதிரே அவள் கணவன் ராகவ் படபடப்பாக நின்று கொண்டிருந்தான். என்ன ராகவ், இந்த நேரத்தில் உடம்பு ஏதாவது சரியில்லையா என்று கேட்ட சுஜாவை இடமறித்த ராகவ், என் உடம்புக்கு ஒன்றும் இல்லை சுஜா, உன் அம்மாவுக்கு தான் உடம்பு ரொம்ப மோசமாக இருக்குது, நீ உடனே கிளம்பு, நான் போய் நம்ம குழந்தைய ஸ்கூல்லேருந்து அழைச்சிக்கிட்டு வந்துடுறேன் என்றான். எந்த விதமான பதற்ற உணர்ச்சியும் காட்டாத சுஜா, நீங்கள் எங்கேயும் போக வேணாம் ராகவ், இன்னும் அரை மணி நேரம் கழித்து ராதாவே ஸ்கூல்லேருந்து வந்துடுவா, நான் போய் காப்பி போட்டு எடுத்துகிட்டு வரேன் என்று உள்ளே சென்றவளை தடுத்தான் ராகவ். சுஜா கொஞ்சம் நில்லு, உடம்பு சீரியஸ் என்றதும் என் அம்மாவுக்கு இல்லை, உன் அம்மாவுக்கு. உடனே கிளம்புன்னா ஒன்றுமே நடக்காதது போல் கேஷுவலாக இருக்கியே. சரி சரி, பேச நேரம் இல்லை, கெட் ரெடி, நான் போய் ராதா அழைச்சிட்டு வரேன் என்று கிளம்பியவனை பிடிவாதமாக தடுத்தாள் சுஜா. அம்மாவா அம்மா அம்மா அம்மான்ற வார்த்தைக்கு துளி கூட அருகதையே கிடையாது. அன்பு பாசம் அரவணைப்பு அப்படின்னா என்னன்னு தெரியாத ஜென்மம் என்று முணுமுணுத்தாள். சுஜாவின் நினைவுகள் பின்னோக்கி சென்றன. சுஜா ஐந்து வயது சிறுமியாய் இருந்தபோது அவளை பள்ளிக்கு அனுப்ப ஏற்பாடு ஆகி கொண்டிருந்தது. டாட்டா சொல்லும் முன் புத்தகமும் கையுமாக அம்மா என்று தாய் கமலத்தை ஓடி வந்து கட்டி கொண்டவளை சீ தள்ளிப்போ என்ற தாயை ஆச்சரியத்தோடு பார்க்கிறாள். சுஜாவை காலை எழுப்புவதிலிருந்து பல் தேய்த்து குளிப்பாட்டி சாப்பிட கொடுத்து பள்ளி அனுப்புவது வரை எல்லாம் பாட்டி தாத்தா தான். தாய் கமலம் எட்டியிருந்து எல்லாம் பார்ப்பாள். சுஜாதா ஆசையாக சென்றாலும் விரட்டி விடுவாள். சுஜா ஸ்கூலில் மற்ற பிள்ளைகள் அம்மாவுடன் வருவதும் அவர்கள் மதிய வேளையில் ஆசையோடு உணவு ஊட்டுவதையும் ஏக்கத்தோடு பார்ப்பாள். தன் அம்மா மட்டும் ஏன் இப்படி இருக்கிறாள் என்பது புரியாத புதிராக இருந்தது குழந்தை சுஜாவுக்கு. தனக்கு குழந்தை பிறந்ததும் சுஜா தனக்கு கிடைக்காத தாய்ப்பாசத்தை சேர்த்து வட்டியும் முதலுமாய் அளித்தாள். குழந்தை மேல் ராகவ் அன்பு காட்டினாள். அவனையும் தனக்கு போட்டியாக எண்ணினாள். வாசலில் அணைப்பு மணி கேட்டு பழைய நினைவுகளிலிருந்து மீண்டு வந்து கதவை திறந்தாள். சுஜா இன்னமும் தயாராகாத நிலையை கண்ட ராகவ், என்ன சுஜா, நான் அவசரம்னு சொல்லியும் இன்னுமா ரெடியாகல என்று கடுமையாக கேட்டான். இந்த ஐந்து வருடங்களில் ராகவ் கடுமையாக பேசியதை சுஜா பார்த்ததே இல்லை. உடன் ராகவ் சுஜா கையில் ஒரு கவரை திணித்து, இதோ பார் சுஜா, உன் அம்மா உனக்கு எழுதிய கடிதம், இதை படித்ததும் உன் மனசு மாறினா என்னோட கிளம்பு, இல்லைன்னா நானும் ராதாவும் போய் பார்த்துட்டு வரோம் என்று கூறிவிட்டு உள்ளே சென்றான். அலட்சியமாக கடிதத்தை பிரித்து படிக்க ஆரம்பித்தாள் சுஜா.
என் உயிரின் உயிர் மூச்சே சுஜா, உன் தாய் கமலம் எழுதி கொண்டது. முதல்ல நான் உயிரே என்று எழுதியது உனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அன்புன்னா என்ன வேலைன்னு கேட்குற இவளுக்கு என்ன திடீர் கரிசனம் அப்படின்னு தோணுதில்லை உனக்கு? அம்மா கண்ணு சுஜா, நான் உன் மேலே கொண்டுள்ள பாசம் அன்பு எல்லாவற்றையும் என் நெஞ்சிலேயே புதைச்சிக்கிட்டேன். பாசமற்ற தாயாக நடந்துக்கிட்டே உன்கிட்ட. இதெல்லாம் எதற்காக கண்ணி? உன் நல்லதுக்காகத்தாம்மா. நீயும் மாப்பிள்ளையும் குழந்தைகள் நீண்ட ஆயுளோடையும் செல்வ வாக்கோடையும் வாழணுன்றதுக்காகத்தான். சுஜா, நான் பிறந்து வளர்ந்தது தஞ்சை மண்ணில் தான். பாசத்தின் மறு அவதாரம் உன் தாத்தாவும் பாட்டியும். எனக்கு நான்கு வயதான போது என்னை பள்ளியில் சேர்க்க ஏற்பாடு செய்தார் உன் தாத்தா. பள்ளிக்கு கிளம்ப நல்ல நேரம் நெருங்கிக்கிட்டு இருந்தது. மேலக்காரர்கள் வரல. உடன் உன் தாத்தா மேலக்காரர்களை தானே போய் அழைச்சிட்டு வர்றதா சொல்லி போனார். வெகு நேரமாயும் திரும்பி வரல. சிறிது நேரம் கழித்து வந்தது அவரது உயிரற்ற உடல். ஒரு சாலை விபத்தில் சிக்கி அவர் அந்த இடத்திலேயே மாண்டு போயிட்டார். எப்படியோ மனதை தேத்திக்கிட்டோம். என் தாய்கிட்ட தந்தையின் பாசம் அன்பு எல்லாவற்றையும் சேர்த்து அனுபவிச்சேன். திருமண வயது வந்தது. நல்ல வரன் அப்படின்னு உன் அப்பாவை பார்த்து பேசி முடித்தாங்க. திருமண நாளும் குறித்தாகி விட்டது. தந்தை இல்லா பெண்ணுன்னு நினச்சி என் திருமணத்தை ஒரு குறையும் இல்லாமல் மிக விமரிசையாக நடத்த என் தாய் திட்டமிட்டு இருந்தாங்க. திருமணத்துக்கு ஒரு வாரம்தான் பாக்கி. திருமணத்துக்கு முகூர்த்த புடவை வாங்க போன என் அம்மா உறவினர்களுடன் கிளம்பி போனாங்க. மாலை அனைவரும் திரும்பி வந்தாங்க, என் அம்மாவை தவிர. வரும் வழியில் ஏதோ ஒரு கோயில் குளத்தில் இறங்கினவங்க நீரில் முழுகி இறந்து போயிட்டாங்களாம். என்னால் அந்த அதிர்ச்சியை தாங்கிக்கவே முடியல. உறவினர்களும் சுற்றி இருந்தவர்களும் அதிர்ஷ்டம் இல்லாதவன் என்னை ஏசுனாங்க. உன் தந்தை வீட்டுக்காரர்களும் என்னை தங்கள் மருமகளாக்கி கொள்ள தயங்கினாங்க. ஆனால் உன் அப்பா தான் என்னை தவிர வேற பெண்ணை திருமணம் செய்து கொள்ள முடியாதுன்னு நிச்சயமாக சொல்லிட்டார். அவரது பிடிவாதத்தால் எங்கள் திருமணம் எளிமையாக அங்கே நடந்து முடிஞ்சது. உன் அப்பா ரொம்ப நல்லவர். என் மீது பாசத்தை அள்ளி பொழிஞ்சார். எங்கள் அன்பின் அடையாளமாக தான் நீ பிறந்த மகளே. உன்னையும் என்னையும் கண்ணுக்குள்ளே வச்சு உன் அப்பா காத்து பார்த்து வந்தார். உனக்கு அஞ்சு வயசானது. உன்னை பள்ளியில் சேர்க்க ஏற்பாடுகள் நடந்தன. விதி என் வாழ்க்கையில் மறுபடியும் கொடூரமாக விளையாடியது. நெஞ்சு வலின்னு படுத்த உன் அப்பா மீண்டும் எழுந்திருக்கவே இல்லை. அந்த சோகத்திலிருந்து என்னை மீட்டது உன் குழந்தைத்தனமும் என் மாமனாரும் மாமியாரும் தான். அந்த சம்பவத்துக்கு பிறகு உன்னை மட்டும் நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நான் யார்கிட்ட அளவு கடந்த பாசத்தையும் அன்பையும் காட்டுறேனோ அவங்க என்னை விட்டு பிரிஞ்சு போயிடுறாங்க. அது மட்டும்தான் எனக்கு தோணுச்சு. என் மனதை கல்லாக்கிக்கிட்டேன். என் ஆசையையும் பாசத்தையும் உன் மேலே காட்டுனா நீயும் எங்கே என்னை விட்டு பிரிஞ்சு போயிடுவியோன்னு நான் பயந்தேன். அந்த நினைப்பே என்னை பயங்கரமாக அச்சப்படுத்தியது. உன்னை அணைக்க என் கைகள் தவித்த போது என் ஆசையை அணை போட்டு தடுத்தேன். என் மனதை பயங்கரமாக கல்லாக்கிக்கிட்டேன். பாசம் இல்லாதது போல வெளிவேஷம் போட்டேன். உன் திருமணம் அன்று ஆசீர்வதிக்க நான் உன் அருகில் வரும்போது வெறுப்போடு நீ எட்டி போனாயே. அம்மா, மகளே, என் மனம் ஒரு நிலையில் இல்லை.
சுஜா கண்ணு, அம்மாடி செல்லம், நானும் ஒரு சராசரி பெண்தானே. ஒரு தாய் எப்படி இருக்கக்கூடாதோ அதற்கு முன்னுதாரணமாக நான் உனக்கு இருந்தேன். எல்லாம் எதற்காக கண்ணி? என் அன்பு மகள் என்னை விட்டு பிரிஞ்சு நான் அனாதையாகிடக்கூடாது இல்லையா? உன் கணவருக்கு எல்லாமே தெரியும். நான் அவர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டேன். உன்கிட்ட இதை பற்றி எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு சத்தியமும் வாங்கியிருக்கேன். அம்மாடி செல்லம், என் கண்ணு, என் இறுதி காலம் வந்துருச்சும்மா. நான் இதுக்கு மேலே பொழைக்க மாட்டேன்னு எனக்கே தெரியும். ஒரு முறை, ஒரே ஒரு முறை உன்னை நேரில் பார்க்கணுன்னு எனக்கு ஆசையாக இருக்குடா ஐயா. உன் வாயால் என்ன நீ அம்மான்னு கூப்பிடுறத கேட்கணும் போல இருக்கு கண்ணு. வருவியா? வந்து என்னை பாப்பியா? என் நீண்ட நாள் தாகத்தை தீர்த்து வைப்பியாம்மா? அம்மா. இப்படிக்கு அன்புள்ள அம்மா. சுஜா கண்ணிலிருந்து கண்ணீர் ஆறாக பெருகியது. அம்மா என்று கதறிய கதறலில் முப்பது வருட வெறுப்பு கரைந்து பாசம் பெருக்கெடுத்து துடித்தாள். அந்த பாசப்பெருக்கின் வேகத்திற்கேற்ப காரையும் வேகமாக ஓட்டினான் ராகவ்.